அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய திருத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை அறிந்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த தொடர் நிகழ்ச்சியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது முதல் அவர்களுடைய மக்கா வாழ்க்கை வரை உள்ள வரலாறுகளை அறிந்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்ட வரலாற்றை அறிந்தோம். அவர்கள் மதீனா வந்த பிறகு அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் பட்ட சிரமங்களையும் கஷ்டங்களையும் அறிந்தோம். அதைத் தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்சி தலைவராகவும் ஆன்மீக தலைவராகவும் உயர்ந்த நிலையை எட்டிய நேரத்தில் கூட எவ்வளவு எளிமையாக ஏழ்மையாக பாரபட்சமில்லாத நீதி வழங்கக்கூடியவராக வாழ்ந்திருக்கிறார்கள், எவ்வளவு பணிவாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது பற்றியெல்லாம் இதுவரை நாம் அறிந்திருக்கிறோம். அதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு முக்கியமான ஒரு தகுதியை, ஒரு சிறப்பை அறிந்துவிட்டு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த வேறு வேறு நிகழ்ச்சிகளை அடுத்த வாரத்திலிருந்து நாம் இன்ஷா அல்லாஹ் அறிந்து கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி தலைவர் என்ற முறையில ஒரு உயர்ந்த அந்தஸ்தை ஒரு புறம் அடைந்திருந்தார்கள். இன்னொரு புறத்திலே ஆன்மீக தலைவர் என்ற ஒரு உயர்ந்த அந்தஸ்தை அடைந்திருந்தார்கள். ஆட்சி தலைவர் என்ற முறையில் அவங்க அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து அடைஞ்சிருந்தும் கூட சராசரி மனிதர்களை போலத்தான் அவங்க தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள் என்பது தான் இதுவரைக்கும் அறிஞ்சோம். இந்த ஆன்மீக தலைமை இருக்கு பாருங்க, இந்த ஆன்மீக தலைமை ஒருவருக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் அவர் எப்படி தடம் புரண்டு போயிடுவாரோ அந்த மாதிரி புரளாமல் அதுலேயும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உறுதியாக நின்றதைத்தான் இந்த வாரம் நம்ம பார்க்க போறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க என்ன சொன்னாலும் நம்புவதற்கு அந்த மக்கள் தயாராக இருக்கும் பொழுது எவ்வளவு உயர்ந்த இடத்துல வேண்டுமானாலும் அவர்களை வைத்து போற்றி புகழ்வதற்கு அந்த சமுதாயம் தயாராக இருந்த பொழுது அவங்க தன்னை அந்த கடவுள் நிலைக்கு, அது ஆன்மீகம் வந்து அங்க கொண்டு விட்டுருவோம், பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆன்மீகத்துல ஒருத்தனுக்கு ஒரு அந்தஸ்து வந்துச்சுன்னு வைங்களேன், முதல்ல பெரிய அறிஞர்னு ஆரம்பிப்பான். அப்புறமேல என்ன செய்வான்னு கேட்டா பெரிய குருமா, அப்புறம் என்னடான்னு கேட்டா அவருக்கு தெரியாத ஒண்ணும் இல்லைன்றுவான், அப்புறமேல அவர் நினைச்சதான் நடக்கணுன்றுவான். இப்படியே ஒவ்வொரு படிப்படியா ஏறி ஒருவர் மீது கொண்ட மதிப்பு வந்து அவரை கடவுள் லெவல்ல கொண்டு நிப்பாட்டி விடும். அதை இவன் அதை விரும்பவும் செய்வான். ஆரம்பத்துல தன்னை சாதாரண ஒரு அறிஞன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டவன் அவன் அளவுக்கு அதிகமாக மக்கள் புகழ ஆரம்பிக்கும் பொழுது அதுக்கு மயங்கி மயங்கி அவன் அதுக்கு தகுந்த மாதிரியான செட்டப்புகளை பண்ணி கடவுளாயிருவான். அப்படிதான் இந்த நாட்டில் ஆன்மீக தலைவர்கள்லாம் நிறைய தோன்றி இருக்கிறாங்க உலகம் பூரா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னை ஆன்மீக தலைவர் என்று அவங்க நடந்து கொண்டாலும் கூட ஒரு நேரத்துல கூட அவங்கள கடவுள் மாதிரி வசத்தை நினைக்கிறாங்க பாருங்க, அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. ஒரே தட்டு, அளவுக்கு அதிகமாக எல்லை மீறி அல்லாஹ்வுடைய தன்மை உடையவராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்ச பொழுதெல்லாம் உடனே ஒரு தட்டு தட்டி நான் உங்களை மாதிரி ஒரு மனிதன் தான் என்பதை சொல்ல தவறுனதே கிடையாதுங்க. இது அதனால இன்னைக்கு வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து யாரும் கடவுளாக்க முடியல. நேற்று வந்தவர்கள் கடவுளானு நீங்க பாக்குறீங்க. நீங்க பாக்குறது என்னன்னா, நமக்கு தெரிந்து வாழ்ந்தவர்கள் தான் இன்னைக்கு கடவுளாயிட்டாங்க. கடவுள் இல்லைன்னு சொன்னவர்களும் கூட கடவுளாயிட்டாங்க. கடவுள் இல்லைன்னு சொன்ன அண்ணாதுரை கூட இன்னைக்கு கடவுள் ஆயிட்டாங்க. சமாதியில வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கோம். பெரியார் கடவுள் ஆயிட்டாரு, பூஜை செய்யறாங்க, வேற விதமான பூஜை, மாலை போட்டு மலர் வளையம் வச்சு அது ஒரு பூஜை நட கடவுளா தான் ஆக்கியிருக்கிறாங்க. அன்பே சிவம்டார் புத்தர், அவரையும் கடவுளாக்கிட்டாங்க, கடவுள் இல்லைன்னாரு. இத்தனை ஆயிரத்தி நானூறு வருஷமா போயும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள யாரும் கடவுள் நிலைக்கு இன்னைக்கு வரைக்கும் வசத்தல. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவங்க போட்டிருக்கணும் அந்த அஸ்திவாரம் அந்தந்த நேரத்துல தலையில ஒரு தட்டு தட்டி அந்த மாதிரி வரவு மீறி புகழ்வதையெல்லாம் தடுத்து நிறுத்தினது. அதுதான் முக்கியமான காரணம். அதுக்கு ஒவ்வொரு சம்பவங்களாக நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொன்றையாக நம்ம சொல்லலாம். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்துறாங்க.
தொழுகை நடத்தும் பொழுது நாலு ரக்காத்துக்கு பதிலாக ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டாங்க. தொழுகை நாலு ரக்காத்து தொழுகை, ஆனா ரெண்டு ரக்காத்துல சலாம் கொடுத்துட்டாங்க. சலாம் கொடுத்துட்டு வெளியே வந்துட்டாங்க. மக்களுக்கெல்லாம் ஒரே குழப்பம். ஏன்னா வேற ஆள்னா போய் கேள்வி கேட்டுடலாம். ரசூலுல்லாஹ் ரெண்டு ரக்காத்து தொழுது இருக்கும் போது ஒருவேளை ரெண்டு ரக்காத்தான் அன்னையில இருந்து ஆயிடுச்சு போல இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறதுனால அவங்க செஞ்சா இறை செய்தி அடிப்படையில செஞ்சிருப்பாங்க, அதனால ரெண்டு ரக்காத்தை குறைஞ்சு போச்சு போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு தான் எல்லாரும் இப்படி முழிக்கிறாங்க. ஒருத்தர் போய் கேட்கிறாரு, என்ன அல்லாஹ்வுடைய தூதர் என்ன நடந்துருச்சு? ஒன்னும் நடக்கலையே, என்ன தொழுகையில நீங்க குறைஞ்சு தொழுதுருக்கிறீங்களே அப்படின்னு கேட்கிறாரு. ஆஹ் இல்லைங்கிறாங்க இல்லைங்கிறாங்க. அடுத்த ஆட்கள் கேட்கிறாங்க, ஆமா நீங்க ரெண்டரை காலம் தொழுவிட்டீங்க. அப்ப ரசூலுல்லாஹி என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, நான் உங்களை மாதிரி ஒரு மனுஷன் சொல்றாங்க பாருங்க. அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் தான், அவங்க இறை தூதரா இல்லைன்னு வைங்க, பிராடா இருந்தாங்கன்னு வைங்க, இல்லையா ரெண்டாயிரத்தி இல்ல ரெண்டா வச்சுக்கிறோம்னு இருப்பாங்க. அவங்க அந்த வச்சுக்கலாம்ல. அல்லாஹ்வுடைய தூதரா இல்லைன்னு சொன்னா அந்த ஒரு ஒரு செட்டப் பண்றாங்களா இருந்தா அல்லாஹ்வுடைய தூதருக்கு ப்ரூஃப் இது. மக்களே அதை ஏற்றுக்க தயாரா இருக்கிறாங்க. ஆமா பன்னில இருந்து ரெண்டு தான் பாட்டுக்கலாம். அடுத்த நாள் நாலு தொழுதுட்டு நாலு தொழுதீங்களே அது மேல நாலு தான் மாறி மாற மாத்தியாச்சுன்னா ஏத்துக்குவாங்க. அந்த மக்கள் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, நானும் மனிதன் தான், இன்னமா ஆனா பஷரும் மிசிலுக்கும், நானும் உங்களை போற ஒரு மனிதன். அன்சா கமா தன்சவுன, நீங்கள் மறக்கிறது மாதிரி நானும் மறக்குவேன். நீங்க எப்படி மறந்துடுவீங்களோ, யாவோ குறைவா இருப்பீங்களோ அது மாதிரி நானும் மறந்துடுவேன். பொய்தா நசீத்து பதக்கிரூனி, நான் வந்து மறந்துட்டேன்னு சொன்னா எனக்கு ஞாபகப்படுத்துங்க, அவ்வளவுதான், நினைவுபடுத்துங்கப்பா. நீங்கள் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு மனிதன் தானா. நீங்க என்னமோ அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்ன உடனே எந்த மறதியும் வராது, எதையுமே கரெக்டா அல்லாஹ் மாதிரி ஞாபகம் வச்சுட்டே இருப்பாங்க. மறதிக்கு அப்பாற்பட்டது ரப்புல் ஆலமீனுடைய தனித்தன்மை. மறக்காமல் இருப்பது என்பது அவன் ஒருத்தனுக்கு உள்ளதான். உமாக்கான ரப்புக்க நசியா, உன் இறைவன் மறக்கக்கூடியவன் இல்லை. அல்லாஹ் ஒருத்தன் தான் மறக்காதவன், மறதிங்கிறதே கிடையாது அவனுக்கு தான். எந்த மனிதராயிருந்தாலும் மறதி உண்டு. நானும் அல்லாஹ்வுடைய தூதராயிருந்தாலும் எனக்கு மறதி ஏற்படும். மறதி ஏற்பட்டா உங்க கடமை என்ன? தைரியமா வந்து யாவப்படுத்துங்க. என்ன நீங்க ரெண்டாவது வந்துட்டீங்க, நாலு தொழுவனு அப்படின்னு யாவப்படுத்துங்க, நான் திருத்திக்கிறேன். அப்ப இந்த ஆன்மீகத்தினுடைய அந்த உச்ச நிலையில வரக்கூடிய யாரும் தன்னுடைய தவறை நியாயப்படுத்துவதை தான் நீங்க பாப்பீங்க. எந்த ஆன்மீக தலைவனா இருந்தாலும் சரி, அவன் செய்யற தவறை அவன் நியாயப்படுத்துவான். இல்லைன்னா நியாயப்படுத்துறதுக்கு செட்டப் பண்ணி வச்சிருப்பான். என்னடா கேள்வி கேட்கிற அப்படி நாலு பேர் நிற்பாங்க. ஐயா சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு பத்து பேரை செட்டப் பண்ணி வச்சு நியாயப்படுத்துவான். அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தலைவராக பெருமானார் ஸல்லல்லாஹு இந்த இடத்துல பார்க்கிறோம் பாருங்க. இபாதத்து சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை ப்ரூவ் பண்ற மாதிரி நானும் உங்களை மாதிரி ஒரு மனுஷன், நான் மறந்தா யாவப்படுத்துங்க.
உங்களை மாதிரி மறக்குவேன், இந்த மறதியில நீங்கள் நானும் சமங்கிறாங்க பாருங்க. இது எந்த ஆன்மீக தலைவர்கிட்ட நீங்க காண முடியாத ஒரு தனித்தன்மை. இதெல்லாம் உங்களை அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கு ஒரு பெரிய ப்ரூஃப். இது அவங்க அல்லாஹ்வுடைய தூதராகத்தான் இது அல்லாஹ்வுக்கு பயந்தாங்க. மனிதனுடைய இந்த ஆன்மீகத்தினால கிடைக்கிற புகழ்ச்சியை இன்னும் அதிகப்படுத்திக்கிற வாய்ப்பு இருக்குது. அவ அதை விரும்பவே இல்லைன்னு காரணம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் பதில் சொல்லணுமேன்றது பயந்த.